உரங்கலுக்கு வெள்ளை வேலி கடத்தப்பட்ட உரங்கலுக்கு வெள்ளை வேலி வைத்தியசாலைல வெச்சு கடத்தப்பட்டவர்கள் உரங்கலுக்கு இன்று பன்னிரெண்டாம் மாதம் பத்தாம் தேதி உலக மனித உரிமை தின நாள் இன்று உலக மனித உரிமை தின நாள் ஆனால் எங்களுக்கு என்றுமே எங்களுக்கு கருப்பு தினம்தான் ஏனெனில் எங்கட பிள்ளைகள் காணாமல் ஆக்கப்பட்ட பிள்ளைகள் சரணடைந்த குடும்ப குடும்பமாக சரணடைந்த பிள்ளைகள் அது எங்கள் பிள்ளைகள் எங்களுக்கு எப்ப எங்களுக்கு எங்கட பிள்ளைகள் எல்லாம் வந்து சேரினமோ அன்றுதான் நாங்கள் இந்த தினங்கள் எல்லாரையும் நாங்கள் அனுசரித்து நாங்கள் கொண்டாடுவோம் இன்று வரை இன்று வரை எங்களுக்கு பிள்ளைகள் கிடைக்கும் வரை கிடைக்கும் வரை ஆனால் நாங்கள் இந்த இந்த தினத்தை எல்லாம் நாங்கள் கொண்டாட மாட்டோம் அந்த தினம் வந்து எங்களுக்கு கறுப்பு தினம்தான் கறுப்பு இவ்வளவுதான் கருப்பு தினம்தான் ஆன அப்படினால இன்று நாங்கள் துக்க தினத்தை அனுச அனுசரிக்கின்றோம் துக்க தினமாக இன்றைய தினத்தில் கொண்டாடுகின்றோம் எங்களோட பிள்ளைகள் பதினைந்து வருட காலமாக நாங்கள் இந்த ரோட்டிலேயே போராடி கொண்டு வருகிறோம் போராட்டம் என்று துவங்கி ஏழு வருஷமாக நாங்கள் வீதியில் போராடி கொண்டு இருக்கின்றோம் எங்களுக்கு இவ்வளவு காலமும் நாங்கள் காத்துக்கொண்டு தான் இருந்தாங்க எங்களுக்கு அந்த ஆணைக்குழு இந்த ஆணைக்குழு அந்த பொறுமுறை இந்த பொறுமுறை நல்லிணக்க ஆணைக்குழு ஓயம்பி எங்களுக்கு இதுவரையிலும் எங்களுக்கு ஒரு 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 நாங்கள் அஞ்சு பேட்ட அஞ்சு பேர்ட்ட நாங்கள் இதால கொடுத்து பார்த்து சரி நீங்கள் இந்த அஞ்சு இது வாதாடுறீங்க கண்டுபிடிங்க பார்த்து செயற்படுத்துங்க அதன் பிறகு நீங்கள் அதை எங்களுக்கு செயற்படுத்துனீங்கண்டா மிச்சம் நாங்கள் உங்களோட வருவோம் உங்க ஓஎம்பியை என்று சொல்லி ஆனால் இட்ட வகையும் இல்லை அந்த கொடுத்த டாக்குமெண்ட்ஸை திளச்சி போட்டார்கள் அந்த ஓஎம்பி திளைச்சு போட்டார்கள் புறவென ஓயம்பி புற என்ன நல்லிணக்கம் எங்களுக்கு ஒன்றுந்தவில்லை எங்களுக்கு ஒன்றுந்தவெல் எல்லாருமே எல்லாருமே இப்போ வந்தவேன் தான் அப்போ இருந்தவேந்தான் போதவேந்தான் எல்லாரும் தமிழர்கள் என்றால் நாங்கள் என்ன நாங்கள் என்ன பாவம் செய்ய நாங்கள் இந்த உலகத்தில் தமிழர் பிறந்தது மாமா என்ன நாங்கள் சிறுபான் வேண்டும் சிறுபான் வேண்டும் ஒது கேட்குறீங்களா நீங்கள் எல்லாரும் உங்களோட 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 பிரச்சனையெல்லாம் பார்த்து கொண்டு இருக்கிறீர்கள் ஆனால் எங்கட எங்களோட பிரச்சனைகளை விட்டே இல்ல ஆனவடினா தான் நாங்கள் எங்களுக்கு இங்கே உள்நாட்டு வேண்டாம் உள்நாட்டு பிரச்சனைகளும் எங்களுக்கு வேண்டாம் நாங்கள் சர்வதேசம் என்ன செய்தோம் சர்வதேசம் எங்களுக்கு நீதியை பெற்றுத்தர வேண்டாம் சர்வதேசத்தை தான் நாங்கள் நீதியை பெற்றுத்தர கேட்கிறோம் நாங்கள் இவ்வளவு காலமும் போராடி ஒரு முன்னூற்றி சொச்சம் அம்மா மேரு பிள்ளைகளை தேடி போராட்டம் அம்மா மேரு உறந்து போச்சுரும் நாங்களும் எப்போ என்னென்ன மாதிரி எப்பப்போ நாங்கள் இறக்க போகுண்டோமோ எங்களோட பிள்ளைகளை நாங்கள் காணும்பே இருக்கணும் என்று நாங்கள் உறுதியாக நாங்கள் நினைத்து கொண்டு இருக்கின்றோம் எங்களோட பிள்ளைகளை நாங்கள் காண வேண்டும் நாங்கள் எங்களோட பிள்ளைகளோடு நாங்கள் கொஞ்சம் குழாவில் இருக்க வேண்டும் எங்களோட பிள்ளைகளை கண்ணில் கண்டு பதினஞ்சு வருஷம் இத்தனை காலமும் இந்த அம்மாக்கள் எல்லாம் வீதியில் அனுக்கினோம் தங்களோட பிள்ளைகள் வரிவினம் வரிவினம் வறுவினம் நாங்கள் என்னைக்குமே ஒரு ஒரு செய்தி வருதுன்னா நாங்க உடனடியா பாக்குறது எங்கட பிள்ளைகளை விடுதலை செய்யறார்களோ எங்கட பிள்ளைகளை பற்றி கதைக்கின்றார்களோ என்றுதான் ஆனால் எங்கட பிள்ளைகளை பற்றி யாரும் கதைப்பதும் இல்ல யாரும் ஒன்றும் பேசுவதும் இல்ல நாங்கள் இன்றைக்கு சொல்றோம் எங்கட பிள்ளைகளை தான் நாங்க தர்றோம் வேறொரு பிரச்சனைக்குமே நாங்கள் போக மாட்டோம் நாங்கள் எங்கட பிள்ளைகளை தேடி எந்த வீதியிலயோ எந்த நகரத்திலேயோ எந்த டெல்லியிலயோ நாங்கள் எங்கள் பிள்ளைகளை தேடி நாங்கள் போராடுவோம் என்று இண்டையில் இருந்து நாங்கள் சொல்லிக் கொள்கிறோம் வணக்கம் குருகையா கோமகன் குரல் குரல் அமைப்பினுடைய ஒருங்கிணைப்பாளர் சர்வதேச மனித உரிமைகள் தினம் ஒன்று ஆனால் பதினைஞ்சு ஆண்டுகளுக்கு மேலாக இழைக்கப்பட்ட அநீதிக்கு எதிராக மனித உரிமை சான்று எங்களுடைய அம்மாக்கள் திரு தெருவாக கோலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள் அதற்கு நீதி கிடைக்கப்பட வேண்டும் அதாவது கடந்த காலத்தில் உள்ள அரசாங்கம் போல் புதிய அரசாங்கம் செயற்படாமல் முதலில் கலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளுக்கான உண்மைகள் கண்டறியப்பட வேண்டும் அடுத்து அதுக்குரிய நீதி நிலைநாட்டப்பட வேண்டும் அது அடுத்து இந்த பொ பொறுப்புக்கூறலை இந்த அரசு ஆவது பொறுப்பேற்க வேண்டும் பொறுப்பு கூறப்பட வேண்டும் அதற்கு பின்னர் இழப்பீடு தொடர்பான முடிவுக்கு வர முடியும் ஆனால் கடந்த அரசாங்கங்கள் இழப்பீட்டை கொடுத்து இந்த காணாமல் போன உறவுகளுடைய உறவுகளுடைய நீதியை மழுங்கடிக்கிற மூடி மறைக்கிற ஒரு செயற்பாட்டை கடந்த அரசாங்கம் மேற்கொண்டிருந்தது அதைப்போல இந்த அரசாங்கம் அவ்வாறான செயற்பாடு ஈடுபடக்கூடாது என்பதனை இந்த நேரத்தில் நாங்கள் வலியுறுத்துகிறோம் அதே நேரத்தில் கடந்த ஆயுத போராட்டத்துக்கூடாக இந்த அரசியலுக்கு ஆயுதத்துக்கு போராட்டத்துக்கூடாக வந்த இந்த அரசு அந்த கால பகுதியில் சொந்த மக்களே ஆயுதம் தூக்கிய மக்கள் பல பேரை அவர்கள் பலி கொடுத்திருக்கிறார்கள் அவர்களுடைய இந்த விடுதலைக்காக இழப்புகளை சந்திருக்கிறார்கள் நாங்களும் அதே போல தான் எங்களுடைய மக்களுடைய விடுதலை போராட்டத்தின் பேரில் பல வழிகளை பல இழப்புகளை பல உயிர்களை தியாகம் செய்திருக்கிறோம் இன்றைக்கு அந்த உறவுகளுக்கான நீதியை கேட்டு நிற்கிறோம் எனவே பொறுப்பான வகையில் இந்த காலத்தை இழுத்தடிக்காமல் அடிக்காமல் இந்த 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 காணாமல் போன உறவுகளுக்கு நீதி கிடைக்கப்பட வேண்டும் அதே நேரத்தில் சிறைகளில் இன்னும் முப்பது ஆண்டுகளாக இன்னும் மிகுதியாக பத்து தமிழ் அரசியல் கைதிகள் இருக்கிறார்கள் அவர்களை விடுதலை செய்யப்பட வேண்டும் இன இனப்பிரச்சனையினுடைய தீர்வுக்கு முன்னர் எங்களுக்கு ஒரு நம்பிக்கை ஏற்பட வேண்டும் தமிழ் மக்களுக்கு ஒரு நம்பிக்கை ஏற்படுத்துவதற்கு ஒரு நல்லிணக்க சூழலென்றால் உருவாக்கப்பட வேண்டும் என்றால் கைதிகள் விடுவிக்கப்பட வேண்டும் காணாமல் போன உறவுகளுக்குரிய தீர்வு தரப்பட வேண்டும் மேற்கொண்டு தொடர்ந்தும் நில அவைகள் நிறுத்தப்பட வேண்டும் இவ்வாறான விடயங்களுக்கு பின்னர் தான் எங்களுக்கு ஒரு நல்லிணக்கத்தையும் நம்பிக்கையையும் கட்டியெழுப்ப முடியும் என்பதனையும் பொறுப்போடு இந்த அரசுக்கு கூறிக்கொள்ள விரும்புகின்றோம் அதே நேரத்தில் தொடர்ச்சியாக வீதியில் இவ்வாறான போராட்டத்தில் ஈடுபட வைக்காத சூழலை இந்த அரசு விரைவாக ஏற்படுத்தணும் என கூறிக்கொண்டு அதே நேரத்தில் தமிழ் மக்கள் இந்த அரசுக்கு வாக்களிச்சிருக்கிறார்கள் அவர்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே இந்த நாங்கள் பட்ட வழியிலிருந்து எங்களுக்கு நீதி நீ கிடைக்கப்பட வேணும் என்று அந்த அடிப்படையிலேயாவது இதுக்குரிய தீர்வுகள் எட்டப்பட வேண்டும் என கூறிக்கொள்கிறோம் நன்றி